தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் அதிமுக்கியமான செய்திகள் நிறைய இடம்பெற்றிருக்கின்றன. முதல் செய்தியாக இன்றைக்கு இதனை பார்த்து கொண்டிருக்கும் Periyar vision OTT வாசகர்கள் அனைவருக்கும் சுயமரியாதை நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கு dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களின் 93வது பிறந்த நாள் அன்று பல்வேறு இடங்களில் கழக தோழர்கள், பொறுப்பாளர்களும் அதை பிறந்த நாள் விழாவை ஒட்டி உடற்கொடை, விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், பிறந்தநாள் நிகழ்ச்சிகள், கருத்தரங்குகள் என்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சென்னை பெரியார் திடலில் நேற்று மாலை முதல் இன்று இரவு வரை தொடர்ச்சியாக அடர்த்தியான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு ஆசிரியரின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருமான மானமிகு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை 9 மணி அளவில் dravidar kazhagam தலைவர் அவர்களின் இல்லத்திற்கு நேரில் சென்று தலைவரை சந்தித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். அதன் தொடர்ச்சியாக இன்று காலை பெரியார் திடலில் 11 மணி அளவில் நடைபெற்ற கழக பொறுப்பாளர்கள், தோழர்கள் வாழ்த்து பெறும் நிகழ்வில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் பங்கேற்று ஆசிரியர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து திமுகவின் இளைஞரணி சார்பாக ரூபாய் 10 லட்சத்திற்கான காசோலையை பெரியார் உலகத்திற்காக நன்கொடையாக வழங்கி ஐயாவை வாழ்த்தி சென்றிருக்கிறார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாசிஸ்டுகளையும் அவர்களுடைய அடிமைகளையும் வீழ்த்த நாம் அத்துணை பேரும் ஓரணியில் திரள்வோம். 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி என்ற இலக்கை அடைய ஆசிரியர் பிறந்த நாளில் உறுதியேற்போம். தாத்தாவின் வீட்டிற்கு பெயரன் உதயநிதி கருப்பு சட்டையோடு வந்திருக்கிறேன் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெரியார் திடலில் நடைபெற்ற dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்களின் பிறந்த நாள் விழாவில் சூளுரை ஏற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பேசிய dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்கள், தந்தை பெரியாருடைய அறிவுச் சுடரை எவரும் கவர்ந்து போக விடாமல் அந்த சுடரை பத்திரமாக இளைஞர் ஒருவரிடம் நம்பிக்கையோடு ஒப்படைக்கின்ற விழா என்னுடைய 93வது பிறந்த நாள் விழா. இளைஞர்களுக்கு வழிகாட்டும் கொள்கை சிங்கமான உதயநிதி ஸ்டாலினிடம் பெரியாரின் சுடரை ஒப்படைத்து விட்டோம் என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் நெகிழ்ச்சியோடு உரையாற்றியிருக்கிறார். இன்றைய விடுதலையின் தலையங்கத்தில் தமிழர் தலைவரின் பிறந்த நாள் போராட்ட உணர்வோடு தொடங்கட்டும் என்ற தலைப்பில் விடுதலை தலையங்கம் தீட்டப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆளுநர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனாலும் RN ரவியை போன்ற அந்த பதவிக்கு சற்றும் பொருத்தமற்ற ஒருவரை கண்டதில்லை. வாய்க்கு வந்தவாறு வார்த்தைகளை வாரி கொட்டுகிறார். ஆண்டு தொடக்கத்தில் சட்டப்பேரவை கூடும்போது ஆட்சியினர் எழுதி கொடுத்த உரையை படிப்பதுதான் சட்டப்படியே படிக்க வேண்டிய கடமை ஆளுநருக்கு இருக்கிறது. சில வரிகளை தவிர்த்தும் அறிக்கையில் இல்லாததை தனது விருப்பத்திற்கு சேர்த்து பேசுவதும் சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்வதும் இவையெல்லாம் படித்த ஒருவருக்கு நாகரீகமற்ற செயல் என்பது கூட தெரியாதா? உச்சநீதிமன்றம் ஒரு ஆளுநரை இவ்வளவு மோசமாக இதுவரை இந்த அளவுக்கு விமர்சித்ததில்லை என்கிற அளவுக்கு சென்ற பிறகும் திருந்தவில்லை என்றால் இத்தகையவர்களை எந்த பட்டியலில் சேர்ப்பது? தமிழ்நாட்டில் தங்கள் அரசியல் எடுபடவில்லை, தலை வைத்து படுக்க முடியவில்லை என்ற நிலை உறுதியாக திட்டவட்டமாக தெரிந்துவிட்ட நிலையில் ஆளுநர் என்ற பதவியில் தனக்கான ஒருவரை வைத்து நாள்தோறும் வம்படி வழக்கினை செய்யும் ஒரு வேலையை ஒன்றிய அரசு செய்து கொண்டு இருக்கிறது. திராவிட மாடல் அரசின் தலைவர் முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஆளுநர் RN ரவியே ஆளுநர் மாளிகையை விட்டு வெளியேறு என்ற குரல் tamil மண்ணில் வெடித்து கிளம்பிவிட்டது. அதன் ஓர் அடையாளமாகத்தான் தமிழ்நாடு முழுவதும் வரும் 4ஆம் தேதி திராவிடர் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார் திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் மாண்புமிகு கி. வீரமணி அவர்கள். நாகரிகமாகவும் கண்ணியமாகவும் தமிழ்நாடு அரசு நடந்து கொள்வதை கோழைத்தனம் என்று ஆளுநர் RN Ravi எடை போடுகிறார் என்று தெரிகிறது. இத்தகையவர்களுக்கெல்லாம் செல்வி ஜெயலலிதா போன்றவர்கள்தான் சரிப்பட்டு வருவார்களோ என்று நினைக்க தோன்றுகிறது. ஆனாலும் அமைதியான முறையில் அறவழியில் நமது எதிர்ப்புணர்வை 4ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் காட்டுவோம். ஒத்த கருத்துள்ளோரே ஒன்றிணைந்து செயல்படுவீர் செயல்படுவீர். தமிழர் தலைவரின் 93ஆம் ஆண்டு பிறந்த நாள் போராட்ட உணர்வோடு தொடங்கட்டும் தொடங்கட்டும் என்று விடுதலை தலையங்கம் முடித்திருக்கிறது. வாசகர்கள் தலையங்கத்தை ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களின் 93வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு தாண்டி உலகெங்கும் உள்ள தமிழர்கள், பல்வேறு அரசியல் தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் என அனைவரும் தங்களது சமூக வலைப்பக்கங்களிலும் நேரிலும் தொலைபேசியின் வாயிலாகவும் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றன. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்தியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைகோ அவர்கள், திராவிட இயக்கத்தின் போர்வாள் வைகோ அவர்களும் நேரில் வந்து வாழ்த்தியிருக்கிறார். அதுபோன்று இந்திய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பல்வேறு பிரமுகர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் அத்தனை பேரும் நேரில் வந்து வாழ்த்தி சென்று இருக்கிறார்கள். வாழ்த்து மழையானது இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. மேலும் சில செய்திகளை நாம் ஒரு ஒரு செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். பாரம்பரிய சடங்குகளை புறக்கணித்து அரசியலமைப்பு சட்டம் மீது உறுதிமொழி எடுத்து காதல் இணையர் திருமணம் செய்திருக்கின்றனர். டெல்லி காற்று மாசு பற்றி விவாதம் நடத்தாதது ஏன் என்று MP Priyanka Gandhi அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தெலுங்கானாவில் பிற்படுத்தப்பட்டோருக்கு 42% இடஒதுக்கீடு மசோதா ஒன்றிய அரசு ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்துகிறது என துணை முதலமைச்சர் மல்லுப்பட்டி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் BLO அதிகாரி தற்கொலை செய்திருக்கிறார்கள். இதுவரை 12 மாநிலங்களில் 10 BLOக்கள் இறந்துள்ளனர். இந்த நிலையில் SIRஐ எதிர்த்து மேற்கு வங்கத்தில் முதலமைச்சர் மம்தா அவர்கள் பேரணி நடத்துவதற்காக தீவிரமான பணியில் இறங்கியிருக்கிறார். கைபேசியில் புதிய செயலி கட்டாயம் என்ற ஒன்றிய அரசின் உத்தரவுக்கு அரசியல் அமைப்பிற்கு விரோதமானது, தனிநபர் உரிமைக்கு எதிரானது என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal அவர்கள் காட்டமாக பதிலளித்திருக்கிறார். வரும் 4ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஆளுநர் RN ரவியை கண்டித்து திராவிடர் கழகத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. சென்னையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் நேரில் பங்கேற்று கண்டன உரையாற்ற இருக்கிறார். இதுபோன்ற செய்திகளை பார்த்திடவும் குழந்தைகளுக்கான காணொளி, பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், ஆசிரியரின் பொதுக்கூட்ட உரைகள், பேட்டிகள் இவற்றை பார்த்திட Periyar vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.